Hi friends, welcome to Anjali Family. இன்றைக்கி நாம் அஞ்சலி ஃபேமிலியில் ஒரு புது வகையான ஒரு டிஷ்ஷு என்னென்னா சப்பாத்தியும் கத்திரிக்காய் தொக்கும் பண்ண போகிறோம். ஓகேங்களா? Chappathi கத்திரிக்காய் தொக்கு. இது வந்து நல்ல ஒரு சாஃப்டாக, அதாவது வந்து சுட தண்ணி இல்லை, எண்ணெயை சேர்த்துக்கல, எதுவும் சேர்த்துக்காம, எண்ணெய் வந்து சப்பாத்தியில் சேர்த்து பிசைறது அதெல்லாம் எதுவும் இல்லாமல் வெறும் தண்ணியில் பிசைஞ்சு, வெறும் பச்சை தண்ணி தான் ஊற்றி பிசைஞ்சு அது சாஃப்டாக எப்படி நம்ம சப்பாத்தி செய்ய போகிறோன்றதை பார்க்க போகிறோம். கத்திரிக்காய் தொக்கு வந்து அப்படியே நிறைய எண்ணெய்லாம் இல்லாமல் லிமிட்டாக, இதை வந்து ஆயில் நிறைய சேர்த்துக்க கூடாது அப்படின்றவங்களுக்கு இது பயன்படும். எல்லாருமே ஆயில் சேர்த்துக்க கூடாது தான். பட்டு நம்மளும் வந்து சில பேர் வந்து கொஞ்சம் நல்லா ஆயில் விட்டு நல்லா பிசைஞ்சு நல்லா ஆகும் அப்படி சாப்பிட்ணுன்னு நினைப்பாங்க. சில பேர் வந்து ஆயிலே இல்லாமல் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சும் செய்வாங்க. அதனால் நம்ம ஆயிலே இல்லாமல் நம்ம இன்றைக்கி வந்து செய்ய போகிறோம். எப்படி செய்ய போகிறோன்றத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போது நான் வந்து சப்பாத்தி பிசைகிறதுக்கு மாவு எடுத்துக்கினேன். தேவையான அளவுக்கு உப்பும் மாவும் கலந்து வச்சுருக்கேன். நம்ம தண்ணி ஊற்றி மாவு பிசைஞ்சிக்கலாம்.
ஒரே ஆமா, என்ன இதுக்கெல்லாம் பயப்படலாம்? தம்பி பயப்படலாம், நீ ஏன் பயப்படுற? ஏய், அது வெறும் பலூன், ரப்பர் பலூன், டப்பான்னு அடிக்கணும், அவ்வளவுதான். இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இந்த பலூன் இருக்குல்ல, அடிச்சா உடஞ்சிரும். இதுக்கு போய் பயப்படுற? தைரியமா இருக்கணும். அப்பா பாரு, கையிலேயே உடச்சிருப்பாரு. பாத்தியா பாத்தியா? அது மாதிரி நீ வந்து பயப்படாத, தைரியமா இரு. பாரு, அப்பா இருக்கல்ல, அப்பா இருக்கல்ல, உனக்கு எதுவும் ஆகாது, கவலைப்படாத.
தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி பிசைஞ்சிக்கலாம்.
தம்பி தைரியமா இருக்கா, நீ தைரியமா இருக்கியா? விளையாடு. பலூனை போட்டு அடிச்சு உடச்சி விளையாடுற, அப்பதான் ஜாலியா இருக்கும். இங்க பாரு, பலூன் உடச்சி விளையாடுனா ஜாலியா இருக்கும். அது வச்சு எந்த ஜாலியா இருக்காது, சரியா? அடிச்சு உடச்சி விளையாடு, பயப்படாத, தைரியமா இரு.
இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா நம்ம வந்து பிசைஞ்சு வச்சுக்கலாம். மாவு வந்து பிசைஞ்சாச்சு. கொஞ்சமாக நம்ம வந்து எண்ணெயை சேர்த்து பிசைஞ்சு வச்சுக்கலாம்.
என்னடா என்னடா இந்த மாதிரி பிசைஞ்சு கொஞ்ச நேரம் அப்படியே ஊற வச்சிடலாம். இப்போது சப்பாத்தியை நம்ம வந்து திரட்டிடலாம். ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க இந்த Chappathi. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
போகிற கட்ட போகிற மாதிரி வேலைக்கு போகலாம் அந்த மாதிரி இது
அவ்வளோதாங்க, தேய்ச்சாச்சு.
என்ன
இப்போது தவா மேலே போட்டுடலாம்.
1 இன்ச்சு 1
இந்த மாதிரி நம்ம ஒரு வேலைக்கு போகிறவங்களாம் இந்த மாதிரி சீக்கிரமாக செய்யணும் அப்படின்னாக்கா இப்படி திரட்டி போட்டுக்கின்னு இந்த மாதிரி தவாவில் சுட்டுக்கின்னு திரட்டி போட்டுக்கலாம். ரொம்ப குயிக்காக வேலை முடியும்.
அமைஞ்சிருந்ததை நான் 3ஆம் தேதி சொல்லியிருந்தேன். ஆனால் இவங்க வந்து பிப்ரவரி வந்துருக்கோம்ல. பைத்தியக்காரங்க.
இப்போ கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
இப்போ நீங்கள் சைக்கிள்
Chappathi இந்த மாதிரி பாருங்கள், புஃப்னு வருது பாருங்கள்.
சைக்கிள் போடு. இல்லை இல்லை, சைக்கிள் போடு, டிரான்ஸ்ஃபர்.
அவ்வளோதான். எல்லா சப்பாத்தியும் நம்ம இதே மாதிரி சுட்டு எடுத்துக்கலாம்.
இது போ, டிரான்ஸ்ஃபர் இது போ, சைக்கிள் போடு.
கத்திரிக்காயை நம்ம பாருங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். ஈஸியாக வேலை முடியுங்க இந்த மாதிரி கட் பண்ணோம்னா.
ரெண்டாவது எவ்வளோ பணம்?
எல்லா கத்திரிக்காயும் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இது எதுக்கு அப்படின்னா கத்திரிக்காய்க்கு நல்லா இருக்குங்க, இது சாரி சப்பாத்திக்கு நல்லா இருக்குங்க இதை தொட்டுக்கிறதுக்கு கத்திரிக்காய் தொக்கு. அதனால தான் கொஞ்சம் ஜீரணம் ஆகிறதுக்காக கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறோம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துக்கலாம். 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்குது, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதங்க விடலாம்.
தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். வீட்டு மிளகாத்தூள் தாங்க. ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதில் கட் பண்ணி வச்சுருக்கேன் கத்திரிக்காயை நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு தேவையான அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்து மூடி வச்சு வேக விட்டுடலாம். அவ்வளோதாங்க. ஒரு அரை கிளாஸ் ஆத்த அளவுக்கு தாங்க தண்ணி ஊற்றணும். கத்திரிக்காய் வந்து சீக்கிரமாக வெந்துடும். அதனால் ஒரு அரை கிளாஸ் தான் ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம வந்து அப்படியே மூடி வச்சிடலாம். வாவ், சாஃப்டான Chappathi ரெடி ஆயிடுச்சு.
என்னது? என்ன கேக்குற? என்னது? நீ என்ன சொல்ற எனக்கு புரியலையே. என்னது வைஷோ? என்ன கேக்குற நீ என்கிட்ட?
அவ்வளோதாங்க, கத்திரிக்காய் கிரேவியும் நம்ம சப்பாத்தியும் ரெடி ஆயிடுச்சு.
என்ன கேக்குற தங்கம்?
நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
இங்க
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஏய், முதல்ல நீ என்னடி கேக்குற?
மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துருங்க.
சொல்லு தம்பி.
அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும்.